ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் ஜனநாயகன் திரைப்படத்துல இருந்து ரொம்பவே முக்கியமான இரண்டு அப்டேட்டை இந்த ஒரு வீடியோல டீட்டெயிலாக வந்து பார்க்க போறோம். அதாவது ஜனநாயகன் திரைப்படத்தோட ட்ரெய்லர் எப்போது வெளியாக போகுது அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம தமிழகத்துல ஜனநாயகன் திரைப்படத்தோட டிக்கெட் புக்கிங் எப்போது தொடங்க போகுது அப்படின்றதையும் டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஜனநாயகன் திரைப்படம் முதல் நாள்ல தமிழகம் மற்றும் உலகம் முழுவதும் எவ்வளவு கலெக்ஷன் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, ஜனநாயகன் திரைப்படத்தோட அட்வான்ஸ் புக்கிங் வெளிநாடுகளில் தொடங்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம நேற்று வந்து பாத்தீங்கன்னா பெங்களூருவில் தொடங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. கேரளாவிலும் ஒரு சில இடங்கள்ல அட்வான்ஸ் புக்கிங் தொடங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஜனநாயகன் திரைப்படத்தோட ட்ரெய்லர் வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி 1ஆம் தேதி ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு வெளியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. ட்ரெய்லர் வெளியான 2 நாட்கள்ல தமிழகத்தில் டிக்கெட் புக்கிங் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி ஜனவரி 3 அல்லது 4ஆம் தேதி தமிழகத்தில் டிக்கெட் புக்கிங் தொடங்கிவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது குறித்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு விரைவில் வெளியாக போகுது. ட்ரெய்லருக்கான அறிவிப்பு வந்து பாத்தீங்கன்னா இன்று அல்லது நாளை வர சான்ஸ் வந்து இருக்குது. ஜனவரி 1ஆம் தேதி ட்ரெய்லர் வெளியாவது உறுதியாக இருக்குது. ஸோ 3 அல்லது 4ஆம் தேதி டிக்கெட் புக்கிங் வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்க எவ்வளோ ஈகரா வெயிட் பண்றீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எப்போதுமே படம் வெளியாவதற்கு 1 ஆர் 2 டேஸ் இருக்கும்போது தான் டிக்கெட் புக்கிங் ஓப்பன் பண்ணுவாங்க. ஆனால் தற்பொழுது தமிழகத்தில் முன்கூட்டியே அட்வான்ஸ் புக்கிங் தொடங்க போறாங்க. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.